வணக்கம் தோழர்களே. இந்திய நாடாளுமன்ற தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வந்துட்டு நடக்க இருக்குது. இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகளை இந்த தேர்தலில் வந்துட்டு எப்படியாவது வெற்றி பெற்றாகணும். இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாசிச பாஜக வந்து விரட்டி அடித்தே ஆக வேண்டும். ஏன்னா அவர்களால் இந்தியாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பேராபத்து அப்படின்ற ஒரு சூழல்ல தான் இந்தியா கூட்டணி வென்றால்தான் இந்தியாவை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா இந்தியர்கள் பாரதியர்களாக மாற்றப்படுவார்கள் அப்படின்ற ஏகப்பட்ட முன்னெடுப்புகளோட தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தீவிரமாக கூட்டணிகளை வந்துட்டு பாத்தீங்கன்னா பல பேர் எதிர்பார்த்துட்டு தான் கூட்டணி உடைஞ்சிருந்த தடவை தேர்தல் அந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து தமிழ்நாட்டிலையும் இந்தியா கூட்டணிக்கு வந்துட்டு திமுக வந்துட்டு சரியான பலமா அந்த கூட்டணி அமைச்சிருக்காங்க. தேசிய அளவிலே பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுக்கு டஃப் கொடுக்கிற அளவுக்கு இந்திய கூட்டணி மிகப்பெரிய அளவுக்கு கூட்டணி அமைச்சு தொகுதிகளை சரியா பங்கிட்டு அவங்களும் தேசிய லெவல்லையும் தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்க சூழல்ல தான் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவை வீழ்த்துறதுக்கு பாஜக தங்களுக்கு துரோகம் செஞ்சிருச்சு துரோகம் செஞ்சிருச்சு அதை வீழ்த்துவோன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக வந்துட்டு பேசிட்டு இருந்தாலும் அதெல்லாம் வெறும் பேச்சளவுல தான். ஏன்னா இந்த கூட்டணி பாஜக அதிமுக கூட்டணி முறிவுபட்ட போதே எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம், இந்த கூட்டணி முறிவுன்றதே ஒரு போலியான கள்ள நாடகம், இவர்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கள்ள கூட்டணி இருக்கும். ஏன்னா எப்படி பார்த்தா தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எக்காலத்திலையும் வந்துட்டு பாஜகவுக்கு வந்து ஓட்டளிக்க மாட்டாங்க. ஒரு சில அரைவேக்காடு சங்கிகளா இருக்கக்கூடிய சத்சூத்திரங்களா இருக்கக்கூடிய நபர்கள் தான் பாஜகவை ஆதரிப்பார்களே தவிர ஆஹ் தமிழ்நாட்டுல ஒற்றுமை நேசிக்கக்கூடிய சம் மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய எந்த ஒரு நபர்களும் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்றது மிக தெளிவாகவே பார்த்தீங்கன்னாக்கா தேசிய அளவில் இருக்கக்கூடிய பாஜக தலைமையகத்தை தெரிஞ்சதுனாலதான் அதிமுகவும் பாஜக கூட்டணியை முறிந்ததுனாக்கா ஆஹ் தேர்தலில் அதிமுக ஒரு ரெண்டு மூணு சீட்டு வென்றாலும் ஆஹ் நமக்கு வந்துட்டு ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க கட்சியை வளர்க்கறதுக்கு அதிமுக தேவைப்படும். அதனால அவர்களை பிரித்து விட்டு இப்போதைக்கு ஜெயிக்க வச்சு அது மூலியமா தேசிய லெவலில் நாமளும் வெற்றி பெற்றுட்டோம்னாக்கா கூட்டணி அமைச்சு சரி பண்ணி இந்த ஆட்சியை வந்துட்டு இது பண்ணலாம், அதிமுக வச்சுக்கிட்டே கட்சியை வளர்க்கலாம் அப்படின்ற கனவோட தான் பாஜக வந்துட்டு இறக்கிருக்கு அப்படின்னு பாஜக அதிமுக கூட்டணி முறிவு ஏற்பட்டு இது ஒரு போலியான முறிவு கள்ள கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த சூழல்ல தான் பாத்தீங்கன்னாக்கா இப்ப நமக்கு வெளிப்படையாக தெரியுது என்னன்னாக்கா அதிமுக வந்துட்டு பாஜக பிரிவுக்கு அப்புறமேட்டு அதிமுக நிச்சயம் வந்து பாஜக மூர்க்கமா எதிர்க்கும், பலமா எதிர்க்கும்னு பார்த்தாக்கா அதிமுக இப்ப வந்துட்டு பாஜகவை எதிர்ப்புகள்ல அதே சமயத்தில் பாஜக இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக ஏகப்பட்ட துரோகங்களை எடப்பாடி பழனிசாமி அதிமுக தொண்டர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள முடியும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா கூட்டணி பேச்சுவார்த்தையிலேயே அதிமுக வந்துட்டு ஏகப்பட்ட விதத்துல கோட்டையை விட்டாங்க. அந்த கோட்டை விட்டதுனால பாத்தீங்கன்னாக்கா பாஜக பாமக கூட்டணி வந்துட்டு உறுதி செய்யப்பட்டு அவர்கள் வந்துட்டு அந்த பக்கம் சாஞ்சிட்டாங்க. இந்த பக்கம் தேமுதிக வந்துட்டாங்களே அப்படின்னு சொன்னாலும் தேமுதிகவுக்கு இப்பொழுது அந்த அளவுக்கு ஓட்டு வங்கி இல்லை அப்படின்றத கல யதார்த்தமா இருக்குது. விஜயகாந்த் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு ஏற்பட்ட அனுதாப அலை தேமுதிக மேல வந்துட்டு ஒரு அனுதாப அலை உருவாகி இருக்குது. அது மூலியமா நம்ம ஓட்டை அறுவடை பண்ணலாம்னு சொல்லிட்டு தேமுதிக வந்து நினை நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னாக்கா விருதுநகர்ல விஜயகாந்த் அவருடைய மகனே வந்துட்டு ஜெயிக்கிறது ஏகப்பட்ட டஃப்பான சூழல் வந்துட்டு அங்க இருக்கு அப்படின்றத கல யதார்த்தமா இருக்குது. இந்த அதிமுக பாஜக கூட்டணியே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக தமிழ் கூட்டணியா இருந்தாலும் சரி, அதிமுக தலைமையிலான கூட்டணியா இருந்தாலும் யாருக்கு ஓட்டு போட்டாலும் அது பாஜகவுக்கு தான் சாதகமா இருக்கும் அப்படின்னு தெரியும். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கூட்டணியை அமைத்த விதத்தை, அதாவது வந்துட்டு இந்த கூட்டணி அமைக்கல ஏகப்பட்ட கோட்டை விட்டது மட்டும் இல்லாம அதாவது வந்துட்டு ஒரு பலமான அசுர பலத்தோட ஒரு கட்சி இருக்கும்போது கூட்டணி கட்சிகளை கொஞ்சம் அனுசரித்து போகணும். இன்னைக்கு திமுக கூட்டணியை வந்து பாருங்க, இந்திய கூட்டணி திமுக கூட்டணி பாருங்க, தேசிய அளவில் இந்திய கூட்டணி எடுத்துக்கிட்டோம்னாலும் அவர்கள் வந்துட்டு அந்த சீட்டு ஷேரிங் வந்து எல்லாத்துலயும் விட்டு கொடுத்து மிக நுட்பமா செஞ்சு அந்த கூட்டணியை வந்து பலப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா பாஜக வந்து ஒடிசால எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய கூட்டணி வந்துட்டு சீட் ஷேரிங்ல வந்துட்டு உடன்பாடு ஏற்படாம விட்டு போச்சு. அதே மாதிரி திமுகவிலையும் பாத்தீங்கன்னாக்கா விடுதலை சிறுத்தைகள்லாம் வெளியே போடவங்க மூணு சீட்ல பிடிவாதமா இருக்கு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கட்டுக்கதைகளை வந்துட்டு சில மூத்த ஊடகவியலாளர்களை க கிளப்பி விட்ட சூழல்லையும் திருமானனுடைய சாதுரியத்தாலையும் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கூட்டணி வலுவா இருக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தாலையும் இவங்க ரெண்டு பேர்த்துடைய பண்பாலையும் இன்னைக்கு அந்த கூட்டணி வந்து சிறிதும் சேதாரம் உடையாமல் காக்கப்பட்டிருக்கு. ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் வந்துட்டு போயிடுச்சு. ஐஜேகே கட்சியோடைய எஸ் எம் ஆர் பாரிவேந்தன் அவர்கள் சொல்றேன், அவருக்கு பதிலாக இன்னொரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் ஒன்னா வந்திருக்கே தவிர இந்த கூட்டணியை வந்துட்டு திமுக கூட்டணி வந்துட்டு எந்த விதத்திலும் பலவீனப்படாம ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்காங்க. மக்கள்கிட்ட தங்களுடைய கொள்கைகளை வந்துட்டு இந்த தடவை என்னன்னாக்கா சித்தாந்த போரா இந்த தேர்தலை வந்துட்டு திமுக கூட்டணி எடுத்துட்டு செயல்பட்டு இருக்காங்க. ஆனா அண்ணா திமுக என்ன பண்றாங்கனாக்கா தன்னுடைய எதிரி யாருன்றத இன்னமும் சரியா கணிக்காம பாஜக தான் தன்னோட கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா செல்லரிச்சிட்டு இருக்கிறது தெரியாம இன்னைக்கு வரைக்கும் தன்னுடைய எதிரியா திமுகவை நினைச்சுக்கிட்டு ஒரு போலியான ஒரு விஷயத்தை பண்றாங்க. இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவுடைய வேட்பாளர்கள் தேர்வும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப பாஜகவின் வெற்றியை வந்துட்டு எளிமை எளிதுபடுத்துற விதத்துல வந்துட்டு அவர்கள் வேட்பாளர்களை அறிவித்திருக்காங்க அதிமுக அப்படின்றது மிக வெளிப்படையாவே தெரியுது. அது மட்டும் இல்லாம நேற்று அறிவிக்கப்பட்ட அதாவது அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையை வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க திமுகவுடைய அந்த தேர்தல் அறிக்கையை டிட்டோ அப்படியே காப்பி அடிச்சிருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா மகளிர் உரிமை தொகையை ஒரு உதவித்தொகைன்னு சொல்றாங்க. அது உரிமை தொகை அப்படின்னு சொல்ல முடியும். மகளிர் உரிமை தொகை வந்துட்டு திமுக ஆயிரம் ரூபாய் நாடு முழுக்க கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாக்கா இவங்க வந்துட்டு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்வோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா மாநில ஆளுநர்கள் அவர்களுடைய நியமனத்துல வந்துட்டு திமுக வந்துட்டு அந்தந்த மாநில அரசுகளுடைய பேசி கலந்தாலோசித்து ஆளுநர்கள் நியமனம் வந்து செய்யப்படும் சொல்றாங்க. அதே தான் வந்துட்டு அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லி இருக்கிறாங்க. கூடவே வந்து பாத்தீங்கன்னா திமுக சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா டோல்கேட்டுகளை வந்துட்டு அகற்றுவோம்னு சொன்னாங்க. அதே வந்துட்டு அதிமுகவும் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எங்க பிரஸ் மீட்ல வந்து சொன்னாக்கா அப்பயே கேள்வி கேட்டுருவாங்கன்ற ஒரே காரணத்தினாலேயே இந்த தேர்தல் அறிக்கையில முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை இது பண்ணும்போது வெளிப்படையா படித்து காட்டி அந்த தேர்தல் அறிக்கையை முழுசும் படித்து காட்டி செய்தியாளருடைய கேள்விகளை பதில் சொன்னாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர் அதிமுக தேர்தல் அறிக்கையை வெளியிடும் போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த புத்தகத்தை கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டு செய்தியாளர் சந்திப்பை வந்து நடத்துனாங்க. அப்பயே அவர்கள் கேட்டதுக்கு வந்துட்டு என்னன்னாக்கா யாருக்கு என்னென்ன பயன்படுறவங்க இது பண்ணா அப்படின்னாக்கா திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை காப்பி அடிச்சு பண்றதுக்கு எதுக்கு ஒரு கட்சி வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி. அதாவது வந்துட்டு இவர்கள் இந்த தேர்தலை அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக இந்த தேர்தலுடைய சீரியஸ்னஸ் என்னன்னு தெரியாமலே இருக்காங்கன்றது இவர்கள் வேட்பாளர்கள் அறிவிப்படையும் தேர்தல் அறிக்கை வெளியீட்டிலையுமே மிக வெளிப்படையா தெரியுது. தேர்தல் அறிக்கையை கூட வந்துட்டு ஸ்ட்ராங்கா வெளிப்படுத்த முடியாத ஒரு அதிமுக எப்படி வந்துட்டு ஒரு உறுதியான ஒரு கொள்கை நிலைப்பாடு உள்ள கட்சியே இருக்கும் அப்படின்னு தான் கேள்விக்குறியா இருக்கு. நாம என்ன சொல்லிட்டு இருக்கோம்னாக்கா இந்த தேர்தலில் நாற்ப தமிழ்நாடு புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது மாநிலங்கள்லயும் திமுக தலைமையிலான கூட்டணி தான் ஜெயிக்கணும். ஆனாலும் பாஜக அதிமுக கிட்ட தோத்து தோத்து போயிடணும், அதிமுக எக்காரணத்தை கொண்டு பாஜக விட தோற்று தோற்றுவிடக் கூடாது அப்படின்னு நாமெல்லாம் விருப்பப்பட்டுட்டு இருந்தா, இல்ல இல்ல நாங்க பாஜக விட தோற்பதற்கு ரெடியாக இருக்கிறோம், பாஜக வந்துட்டு இரண்டாம் இடத்தை கொண்டு போவதில் அதிமுக உறுதியாக இருக்கிறது அப்படின்றத அவருடைய எடப்பாடி பழனிசாமியுடைய நகர்வுகள் மூலம் மிக வெளிப்படையா தெரியுது. அதாவது வந்துட்டு அதிமுக வந்து பாத்தீங்கன்னாக்கா எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சின்னு சொல்றதை விட எம்ஜிஆரின் விசுவாசிகளால் எம்ஜிஆருக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் அதிமுக. அப்படிப்பட்ட அந்த அதிமுகவை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி காலி செய்ய ஆரம்பிச்சிட்டாரு, பாஜகவுக்காக அதிமுகவை பலி கொடுக்க ஆரம்பித்து விட்டார் அப்படின்றது ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதாவது பாஜக வந்துட்டு அதிமுகவை அழிக்க தான் போகுது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தா, இல்ல இல்ல அவங்க வந்து என்னத்தை அழிக்கிறது, நானே என் கட்சி வந்துட்டு பாஜகவுக்காக பலி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று அதிமுகவை இந்த தேர்தலில் பாஜகவிற்காக பலி கொடுக்க தயாராகிவிட்டார். அதிமுகவை பாஜக அழிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி மிக தெளிவாக உறுதியாக அவர்களுக்கு வந்து துணை செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்க முடியுது. அதனாலதான் சொல்றோம், இந்த தேர்தல்ல தமிழ்நாட்டுல வந்துட்டு மாநில உரிமைகள் காக்கப்படுறதுக்கு மாநில சுயாட்சி மீட்கப்படணும் அப்படின்னாக்கா, மாநில சுயாட்சி வந்துட்டு நிலைத்து நிற்கணும் அப்படின்னாக்கா திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி தமிழ்நாடு புதுச்சேரியில வந்துட்டு நாற்பது தொகுதியிலும் இது பண்ணணும். அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவும் காக்கப்படணும், ஒட்டுமொத்த இந்தியாவும் அதனுடைய ஸ்திரத்தன்மையில அப்படியே இருக்கணும்னு நினைச்சாலும் இந்தியர்கள் இந்தியர்களாகவே இருக்கணும். பாரதியர்கள், அதாவது இந்தியர்கள் இந்தியர்களாக இருக்கும் போது நமக்கு வந்துட்டு அம்பேத்கருடைய கோட் ஆஃப் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு. அந்த கோட் ஆஃப் அம்பேத்கர் படி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் சமத்துவமான உரிமை கிடைக்கும். ஆனா வந்துட்டு பாஜக சொல்கின்றபடி மீண்டும் பாஜக ஒருவேளை மீண்டும் ஆட்சிக்கு வந்துட்டு இந்தியா பாரத்தாக மாற்றப்பட்டு நாம் எல்லாம் பாரதியர்களாக மாற்ற, அதாவது இந்தியர்கள் எல்லாரும் பாரதியர்களாக மாறினால் நமக்கு வந்து நம்முடைய நாட்டை ஆளப்போவது அதுக்கப்புறமேட்டு கோட் ஆஃப் அம்பேத்கர் கிடையாது, கோட் ஆஃப் மனு. இந்த கோட் ஆஃப் மனு ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னாக்கா நிச்சயமாக அனைவருக்கும் இன்னைக்கு கோட் ஆஃப் அம்பேத்கர், அதாவது வந்துட்டு அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு எந்த அளவுக்கு சமத்துவமான ஒரு உரிமையை கொடுக்குதோ அந்த உரிமைகள் இல்லாமல் போய்விடும். பாரதியர்களாக நாம் மாற்றப்பட்டால் பார இந்த இந்திய நாடு பாரத்தாக மாற்றி நாமெல்லாம் பாரதியாக மாற்ற நமக்கு சமத்துவமான உரிமைகள் இருக்காது, கல்வி கற்பதற்கான உரிமைகள் இருக்காது. ஏற்கனவே அந்த அதற்கான அச்சாரங்களை வந்துட்டு விஸ்வகுரு திட்டத்தின் மூலியமா, புதிய கல்விக் கொள்கை திட்டத்தின் மூலமா அதுக்கான அச்சாரங்களை வந்து போட்டுட்டாங்க. இதையெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கு கண்டிப்பாக தேசிய அளவுல பாஜகவை வீழ்த்தி இந்திய கூட்டணி வந்து வெற்றி பெறணும். குறிப்பா தமிழ்நாட்டுல பாஜகன்ற ஒரு கட்சி வந்துட்டு டெபாசிட்டே வாங்கக்கூடாது. பாஜக கூட்டணியில இருக்க எல்லா கட்சிகளும் எல்லா வேட்பாளரும் கண்டிப்பாக டெபாசிட்டை இழக்கணும். குறிப்பா கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு வந்துட்டு டெபாசிட் காலி. ஏன்னா அண்ணாமலை அங்க நிக்கிறதே வந்து பாத்தீங்கன்னாக்கா வட மாநிலத்தோடைய ஓட்டுகள் இருக்க, வட மாநிலத்தோட குடியேற்றம் அங்க அதிகமா இருக்கிறதுனால தன்னுடைய வெற்றி எளிதாக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காரு. கோவை நகரத்துக்குள்ள வேணா வட மாநிலத்தோடைய எண்ணிக்கை வந்துட்டு அதிகமா இருக்கலாம். ஆனா அதை சுத்தி இருக்க சுற்று வட்டார பகுதிகளில் ஏகப்பட்ட விவசாயிகள், ஏகப்பட்ட தொழிலாளர்கள், ஏகப்பட்ட வியாபாரிகள் இந்த ஒன்றிய பாஜக அரசால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் நிச்சயம் வந்துட்டு பாஜகவை ஆதரிக்க மாட்டார்கள். அப்படிங்குள்ள இந்த தேர்தலில் அதிமுக மறைமுகமாக பாஜகவிற்கு உதவுவதற்காக டம்மி வேட்பாளரை போட்டாலும் அதிமுகவும் இந்த தடவை டெபாசிட் வாங்கக்கூடாது, பாஜகவும் தமிழ்நாட்டில் டெபாசிட் வாங்கக்கூடாது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக வந்துட்டு அண் அதிமுகவோட குறைவான ஓட்டுகள் தான் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படணும். அதுக்கு வந்துட்டு குறிப்பா இருக்கணும். குறிப்பா கோயம்புத்தூர்ல அண்ணாமலையை வந்துட்டு டெபாசிட் காலி பண்ணி சிங்கிள் டிஜிட் ஓட்டுல கொண்டு வந்து அவரை தோற்கடித்தாலும் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா டபுள் டிஜிட் ஓட்டுக்குள்ளேயாவது அண்ணாமலை அவர்கள் தோற்கடிக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்குது. எது எப்படினாலும் தேர்தல் முடிவு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா நாம சொல்லிக்கிறது என்னன்னாக்கா, இந்தியா காக்கப்படும்னாக்கா, இந்தியா இந்தியாவாக இருக்கணும்னாக்கா, இந்தியர்களாகிய நாம் இந்தியர்களாக இருக்கணும்னாக்கா நிச்சயமாக இந்திய கூட்டணி தான் வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.